வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna, Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி மாலை 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா எருமேலி நெருங்குறோம். ஃபுல்லாகவே மழை தான் நண்பர்களே. கொச்சினில் கொஞ்ச நேரம் மழை இல்லாமல் இருந்து கொச்சின் போட்டிங் முடிக்கிறோம், மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அங்கேருந்து இப்போது எருமேலி வரைக்கும் ஃபுல்லாக மழையாகவே இருக்குது. அதுவும் நல்ல மழை, ஆற்றுல தண்ணிலாம் நல்லா ஃபுல்லாக போகுது. பார்த்து வாங்க நண்பர்களே, நிதானமாக வாங்க, பத்திரமா வாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வேகத்தை குறைக்க முடியுமோ குறைச்சி நிதானமாக வாங்க நண்பர்களே.
இந்த வேலுக்கு இன்னாண்ட வச்சுக்கோ.
எருமேலியிலும் மழை தான் தொடர்கிறது, நிலக்கல்லிலும் மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குதுன்ட்டாங்க. பார்த்து பத்திரமா வாங்க.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் கர்ணா.
மீதி மேலே போயிட்டு வீடியோ எடுத்து போடுறேன்.
நண்பர்களே, இப்போ நம்ம எருமேலி வந்துட்டோம்.
நன்றி, வணக்கம் நண்பர்களே. கவனமாக வாங்க, கவனமாக வாங்க.
மணி பார்த்தீங்கன்னா 5:30 மணி ஆகுது.
நன்றி, வணக்கம்.
பார்த்தா இருட்டு எப்படி பாருங்க, இங்கேயும் மழை தான்.
நான் உங்கள் கருணா. நன்றி.
நல்லா ஆற்றுல ஃபுல்லாக வெள்ளம் போகுது நண்பர்களே. மணிகண்ட ஆற்றுல ஆறு முழுகிற அளவுக்கு தண்ணி போய்க்குது. நிலக்கல்லே மழை தான் பெய்யுதான். வரவங்க பார்த்து வாங்க, நிதானமாக வாங்க நண்பர்களே. எருமேலி வந்துட்டோம். இன்னும் 1 கிலோமீட்டர் இருக்குது. மணிகண்ட ஆறு தாண்டி போய்க்கிறோம். மழை நிற்கல நண்பர்களே. அப்படியே கொச்சின்லேயே போட்டிங்கில் போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் நல்லா இருந்தது, வெயில் அடிச்சுது. போட்டிங் முடிச்சுட்டு வர்றதுக்குள்ளே வண்டியில் வரும்போது எல்லாம் மழையில் தான் ஓடியாந்தாங்க. மழை வந்து கொண்டே இருக்குது பாருங்க. கொச்சின்லேருந்து எருமேலி வரைக்கும் மழையிலே தான் வருது வண்டி. கம்ப்ளீட்டு மழை தான். ஃபுல்லாக மழை. பார்த்து நிதானமாக வாங்க. குமிழி வழியாக வர்றவங்க பார்த்து பத்திரமா வாங்க. மலை இறக்கத்தெல்லாம் பொறுமையாக பிரேக் அப்ளை பண்ணி பத்திரமா வாங்க நண்பர்களே. எருமேலி வந்தாச்சு. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக சொட்ட சொட்டையாக போகுது ரோடு. தண்ணி தேங்கி வராது வராது. போட்டு போட்டு மாபுரம் ரயில் வருது. பேட்டை சாஸ்தா கோவில் வருது பாருங்க. நான் பார்க்கிங்லாம் போட மாட்டோம்ப்பா நாங்கள். எங்களுக்கும் ஒரு பார்க்கிங் இருக்குதுப்பா, செய்யார் வண்டிக்கு. பேட்டை சாஸ்தா கோவில்.
ஜனம்
இடம் ரொம்ப கம்மிப்பா.
ஜனம் கம்மி தான்.
அந்த லெஃப்டில் சாஸ்தா கோவில் அப்படியே காட்டுவா. லெஃப்டில் சாஸ்தா கோவில் போகிறாங்கல்ல, அப்படியே பொறுமையாச்சு.
அது ஜனம் கம்மி தான்.
ரொம்ப கம்மியே பேட்டை சொல்கிறவங்க பாருங்க, ஜனம் கம்மியாக தான் இருக்குது, பயன்படுத்திங்க. கூட்டம் ரொம்ப கம்மி.
ரெண்டு பக்கம் வருவாங்க.
அதில் வரும் குமுளிலேருந்து வர ரோடு அது. அக்கா கொஞ்சம் தள்ளுக்கா. நீ பாரு நடு ரோட்டில் வந்து காட்டுறேன்.
பாருங்க, மேடை சொல்கிறது பாருங்க, ஜனங்க ஃப்ரீயாக இருக்குது. குழந்தைங்கெல்லாம் ஜர்க்கின் வாங்கி கொடுத்துருங்கப்பா. தலை மட்டும் லைட்டா, தலை மட்டும் லைட்டா. தள்ளுப்பா தள்ளுப்பா, நம்ம வண்டி ஒரு தடவை பார்க்கும்போது தெரியல. இப்போ ஜனம் பாருங்க, ஆந்திரா.
ஆடு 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 ஆடு.
குழந்தை ரோட்டு தான் வந்து ஆடுது.
உள்ள போடா.
இவரு ரோட்டில் வந்துடுறாரு. ஆஹா, அதான் பார்க்கிங்காரங்க ரொம்ப கம்மிண்ணா ஜனா.
அருள் இப்பயே வந்துச்சா? அருள் மேல அருள் வந்துக்கிறாங்க.
குழந்தைக்கு மூடி தெரியல, மூடி.
மேடம் சொன்னா அப்படியே லெஃப்ட் பார்த்துருவா. ஒரு குரல் கூட போலாமா வேணாமான்னு. தர்மசாஸ்தா கோயில் பார்த்துங்க, காட்டுப்பா தர்மசாஸ்தா கோயில். இல்லை யாரும் இந்த லைட்டுக்கு எல்லாரும் வந்து கேமரால எல்இடி பல்புல எல்லாம்.
சரணமையாப்பா.
சாமியே.
சரணமையாப்பா.
ஓம் ஸ்ரீ சாமியே.
சரணமையாப்பா.
தர்மசாஸ்தாவே.
சரணமையாப்பா.
ஓம் சாமியே.
சரணமையாப்பா.
நல்லபடியாக வந்துட்டாங்க. நம்ம போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க நம்மளுது. அப்படியே லெஃப்ட் பாருங்க. வரல கூட நவர மாட்டாங்க. இந்த போலீஸ் ஸ்டேஷன் பாருங்க நம்மளுது. சேஃப்டியாக இருக்கும், திருடு போகாதீங்க. போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறதுனால நிறைய பேருக்கு அது தெரியும். வண்டியாண்ட திருட வராங்கன்னா கொஞ்சம் தள்ளலாம். ஏபிஎல் நிற்கிது. வந்த உடனே பிஆர்பி ஏபிஎல் நம்ம ஏரியா வண்டிகள் நிற்குவாங்க வந்தா.
ஆர்ஆர் ஆர்ஆர் ரெண்டுமே நிற்கிது.
கொஞ்சம் தள்ளிங்கண்ணா. ஆமாம் ஆமாம், அப்படியே ரிவர்ஸ் பாரு.
இறங்காயா.
பாக்கியமா.
உங்களால் என்ன பண்ண முடியுமோ?
அந்த சாமி ஆகணும்.
இப்படி வாங்க, லைட் வெளிச்சம் கூசுது. ஆ ஏய், போகும்போது எங்க பாரு, போயிருக்கு பாரு.
காட்டு, போதும் போதும் போதும். குருசாமி போடு.
யாரும் கேட்காத, புலி மேலே உட்காந்து ஒரு போட்டோ எடுத்துக்கோ. போ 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 போ, வேகமாக போ. கத்தி கையில் அம்பு கொடுப்பாங்க, வச்சு எடுத்துக்கோ. யார் அது சட்டை போட்டு மொத்த வண்டி உள்ள யார் போகிற? ஆ
சாமி டோர் இல்ல நம்ம அது இல்ல டோர் சாமி
நீங்களாம் போனாதான்ப்பா.
சாமி போதும் சாமி, போதும் சாமி. அப்ப நானும் விளையாடும் போது நீ கேட்டியா?
சாமி, மழை வர மாதிரி இருக்குது, கிளம்புங்க. கிளம்பு கிளம்பு கிளம்பு.
அப்ப ஏமாற மாட்டேன் போவான் சாமி.